நண்பர்களே அனைவருக்கும் குற்றாலத்துக்கு வந்திருக்கோம். அனைவருக்கும் வணக்கம்.
முகப்பு 58.
இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் சமையலை பற்றி போடுறேன், பார்த்துக்குங்க.
ஹலோ, முகப்பு 58, பின்னாடி 82,
குற்றாலம் வந்து குற்றால சீசனுக்கு வந்திருக்கோம். நண்பர்களா என்ஜாய் பண்ணிங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுறேங்க.
வடக்கு 67, தெற்கு
நாங்கள் என்ஜாய் பண்ணுறதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.
செல்வா, தண்ணி கரெக்டா நிக்கல.
ஆ, அதே தண்ணி கரெக்டா இருக்கும்.
தண்ணி கரெக்டா.
தண்ணி போதும் தான் சொன்னேன்.
இங்கிருந்து ஊற்றி விட்டா அப்படியே கீழே போய் ஸ்டார்ட் ஆயிடுது.
அப்படியே தூக்கி வைங்க. ஃபுல்லா இருக்கா?
அண்ணே, வேற சட்டி என்ன இருக்கு?
ஃபுல்லா தானே வச்சிட்டீங்க? ஃபுல்லா வச்சீங்கன்னா டப்புன்னு ஒரே இதுல தள்ளி தண்ணி அந்த ஊற்றுங்க.
கறிக்கு என்ன இருக்கா? லாரிக்காரனுக்கு கையே
அந்த கம்பெனி கருப்பு கீழே ஊற்றுங்களா? இல்ல, அதான் தண்ணி ஊற்றலாம். வேற சட்டி இருக்கா இல்லையா?
1 2 3 தான். இதை நீங்க கொட்டாம இருந்திருந்தோம்னா இப்ப அதுல அள்ளி அலசி வச்சிருப்பீங்க.
தூக்கி இதுல கொட்டிடுவோம்.
அந்த கவர்ல கொட்டு, இந்த கவர்ல கொட்டு, கருப்பு வந்தா அதுலயே கொஞ்சம் லெமன் வாங்கி சொன்னீங்க. இன்னும் சம்பளம் போட்டாங்களா?
ஆமா ஆமாண்ணே. ஆ,
இருக்காரு.
ஒரே நிமிஷம் இருங்க. அப்படியே லைன்ல இருங்க. லைன்ல இருங்கண்ணே.
அது ஃபுல்லா அது என்ன லைட்டா கூட குறை.
ஆ,
லைட்டா குறை. ஈரம் வெளியில
ஆட்ட உருட்டு.
கூப்பிட்டேனே.
இது வெங்காய கிரில்லு.
ஏன்
இது பெரும்பள்ளி இந்த மாதிரியா
ஆமா, எல்லாத்தையும் கொட்டி விட்டு போறப்ப.
அது பர்னர் மேல வந்துகிட்டே இருக்கு.
என்ன வந்து படிச்சது.
அது திரும்பி போதுமா? தண்ணி வச்சுக்கிறீங்களா? அவ்வளவு லைட்டா புளிஞ்சு விட்டு, லைட்டா புளிஞ்சு விட்டு, புளி புளி சட்டு புளிய.
குழம்பு சின்ன வெங்காயம்
போதும், விட்டுரு விட்டுரு. அப்படியே தேய் கையில
உனக்கு அது கூட்டே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
இருங்க, இருங்க,
எலுமிச்சம்பழம் தான் என் பேக்ல ரெண்டு எலுமிச்சம்பழம் வேற கிடக்கு.
ஒரு நிமிஷம் லைன்ல இருங்கண்ணே. லைன்ல இருங்கண்ணே.
முதலே சொல்லிங்கன்னா ஒரு மாதிரி கேரா இருந்துச்சு.
வாட போயிருமா, அலசுமா திருப்பி
பேக்கேஜில் மட்டும்
உதவி இப்பயுமே கேராதாட்டா இருக்கு.
சும்மா ஊத்துவே. தண்ணியா மோக்கணும் எப்படி போய். இப்பதான் சொன்னார்ல, நான் போய் ஊத்த வேண்டியது.
தண்ணி மோக்கணுமா? எங்கேயா மோக்கணும்?
அவ்வளவே போய் விட்டுருங்க.
அப்ப பிடிக்கணும். போ, அப்படியே இந்த முன்னாடி என்ட்ரன்ஸ் can இருக்கு, கேன்ல பிடிச்சிட்டு வாங்க.
ரெண்டு கிலோ காலி பண்ணிக்கிறோம்.
ரெண்டு கேனை காலி ரெண்டு ஆளுக்கு ஒரு ரெண்டு பேர்த்த கூட்டு போ. நீ ஒரு ஆளு, இன்னொரு ஆளு.
இந்த சஞ்சய் கூட்டு போ.
இந்த காலி வந்து நேரம் ஆகும்.
இந்த தண்ணியில வந்து கறி கழுவுனா சூப்பரா இருக்கும்.
அது இதை கழுவுங்க, இதை வாடகை, அது வாடகை.
சரி, கொஞ்சம் தண்ணி ஏற விட்டுட்டேன்.
நான் என்ன
அந்த நம்ம கம்பெனி
அந்த ஏமா கம்பெனி அவர் அழைச்சிட்டாருல.
இருங்க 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 இருங்க. தண்ணி தோல் கேன் இருக்குங்க.
கீழே மண்ணை மட்டும் பாத்துக்கங்க. இதுலதான் பீங்க கிடக்கு பாத்து. இதுலதான் நிறைய கிடக்கு. நல்லா போட்டு நீங்க இறங்கி இல்லை, இப்பதான் கரெக்டா பாத்து.
நல்லா பாத்துக்கணும். என்னடா ஏய் கேட்டு தான்டா. எவ்வளோ டேய்
இப்போ பண்ணுங்க. ரைஸ் இருப்பா, கல்லு இல்லையா? கல்லு போது அளவு தெரியும், ரைஸ் இருப்பா அளவு தெரியாது.
சோத்துல இங்க இருங்க செல்வா, சோத்துல போனா ரைட்டா கிரேவி போட்டு ரைட்டா கிட்டிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாருக்கு
சேர்த்து பாரு. நீ வெங்காயத்தை கையை மாத்திரம் இருக்குடா, வெங்காயத்தை மாத்திரம் கையை அடிக்காதடா.
கழுவிடுங்க, கழுவிடுங்க.
ஒரு மோட்டர் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு அலசுனே
போட்டுருங்க.
மோட்டர் இங்கே தானே வச்சிருக்கீங்க. இதை எடுத்து மறுபடியும் உள்ள விட்டீங்களா? அந்த மோட்டர் அங்கேயே கிடக்குது.
இவரு
அந்த இதுல இப்ப அலசிடுவோம் அந்த கறியும்.
ரெடி விட்டுருக்கு, சோறை வெந்துடும். இது என்ன கறி தண்ணி அலசுற உண்டு.
தரைய அலசி விட்டீங்களப்பா.
சாமி கீழே பீங்க கிடக்கு உங்க பின்னாடி நிறையா. அப்படியே அதுக்குள்ளேயே அதையும் கொட்டுங்க. இந்த தண்ணி தூக்கி ஊத்துங்க சாமி.
ஏன் கீழே விட்டுருச்சா?
சரியா சரியா, ஒண்ணும் இல்ல, மண்ணெல்லாம் போயிருச்சு.
அதெல்லாம் கணக்கு. இந்த சமையல்ல மண்ணு தூசி எல்லாம் பார்க்க முடியாது. ஒரு அலசா இருந்தாலும் அவ்வளவுதான்.
நீ சாப்பிட மாட்டடா, நீ சாப்பிட மாட்டல, பார்க்க மாட்டடா.
நீ சாப்பிட மாட்ட.
ஏ உண்மையில எல்லாம் நிறைய அலசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ஏய் மாப்பிள்ளைக்கு ஏதாவது வைக்கலாம்ல சாப்பாடு.
எனக்கு போதும், இன்னும் இந்த சாப்பாடே எனக்கு போதுமான போதும்.
இந்தா இருக்கு வெங்காயம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, சின்ன வெங்காயம் 2 கிலோ.
சோறு வெள்ளை சோறு இருக்கு. இப்பதான் சரியான
தண்ணி விட்டுருங்க. போடு விடு, அவ்வளவுதான்.
கறி வெட்டவே இல்லை.
அது மாப்பிள்ள இன்னும் கொஞ்சம் லைட்டா உள்ள கூட லைட்டா க்ளீன் பண்ணி விடுங்க.
உள்ளையா இந்த வேணான்றாப்புல
ஆடா அடே போன்னு.
போட்டுனே போட்டுனே, சும்மா போனே, உள்ளே போனே சும்மா.
மேல அந்த தோலை எடுத்துருங்க.
என்ன மறுபடியும் கீழே விழுந்துருச்சா?
இல்ல இல்ல
ஹைஜீனிக்கா இருக்கு.
மண்ணா இருக்கு.
இல்ல இல்ல, அதை நீ வெட்டு.
நான் வெட்டேன்னு சொல்லவே இல்லடா.
அதை நீ சொல்ற மாதிரி சொல்லு.
ஏய், உரிச்ச வெங்காயத்தை என்ன குடிக்கிற?
இல்ல இல்ல வெட்டுறேன்.
மஞ்சத்தூள் போட்டாதான்
சாமான்.
அதைத்தான் நான் எதுக்கு.